கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே இன்றைய காலை வேத தியானம் இபேசிய நான்கு இருபத்தி ஏழு பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள் அன்புக்குரியவர்களே இந்த காலை வேளைகளே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார் என் பிள்ளைகளே நீங்கள் பிசாசுக்கு இடம் கொடுக்காதிருங்கள் ஆண்டவர் உங்கள் உள்ளத்தில் உலாவும்படி ஆண்டவர் உங்கள் இல்லத்தில் உலாவும்படி ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் உலாவும்படி அவருக்கு இடம் கொடுங்கள் அவரை எப்பொழுதும் வரவேற்று கொண்டிருங்கள் அவரை எப்பொழுதும் ஆராதித்துக் கொண்டிருங்கள் பிசாசு இந்த உலகத்தில் எதற்கு வந்தான் கொல்ல வந்தான்

கொடுங்கள் பிசாசுக்கு இடம் கொடுத்தால் அவன் குடும்பத்துக்குள் புகுந்து குழப்பத்தை உருவாக்குவான் கலகத்தை உருவாக்குவான் சண்டையை உருவாக்குவான் மகாபெரிய போராட்டங்களை உருவாக்கி குடும்பத்தை அழித்து விடுவான் ஆனால் நம்முடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் இடம் கொடுத்து அவரை வரவேற்கும் பொழுது நம்மை பிரகாசிக்க வைப்பார் ஆசீர்வதிப்பார் ஒருவேளை பிசாசுக்கு இடம் இப்பொழுது பிசாசை துரத்தும்படியான தேவ வல்லமை உங்கள் மேல் இறங்கி கொண்டிருக்கிறது கிறிஸ்துவின் அதிகாரம் உங்கள் மேல் இறங்கிக் கொண்டிருக்கிறது நிச்சயமாகவே நீங்கள் இனி உங்கள் வாழ்க்கையில பிசாசுக்கு இடம் கொடுக்க மாட்டீர்கள் இருக்கின்ற இடத்தை முழுவதும் ஆண்டவர் நிச்சயமாய் ஆக்கிரமித்து உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார் ஜபிக்கலாம் பரலோக பிதாவே இப்பொழுதும் பிசாசின் பிடியில் சிக்கி இருக்கிற மக்களை விடுவிக்கிற கரம் இறங்குவது காய் ஸ்தோத்திரம் பிசாசு இடம் கொடுத்து பாதிக்கப்பட்ட மக்கள் இப்பொழுது அதிலிருந்து மீண்டு வருவது காய் ஸ்தோத்திரம் இந்த நாள் முழுவதும் வெற்றி நாளாய் மாற்றும் இயேசுவின் நாமத்தில் ஆமென்